Hi friends, welcome back to my channel. நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து மழைக்கு வந்து சூடாக வந்து மல்லிதா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து மைதா மாவு, உப்பு, தண்ணி போட்டு நான் வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுருந்தேன் ஒரு பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து சின்ன சின்னதாக உருட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதை வந்து இன்னும் சப்பாத்தி நம்ம மீடியமாக சைஸ் உருட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த சைஸ் கூட நீங்கள் உருட்டிக்கலாம். ஆனால் நான் பசங்களுக்கு கொடுக்குறதுனால சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் சின்ன ஷேப்பில் நான் வந்து எல்லாத்தையும் உருட்டி வச்சுருக்கேன். அதுக்கு சைடு பார்த்திங்கன்னா ஒரு தண்ணி ஒரு குண்டாவில் வந்து தண்ணியை வந்து சூடுபடுத்தி வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். எப்படி நம்ம பூரிக்கு வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் பூரியை உள்ளே போடும்போது தான் அது நல்லா எழும்பி மேலே வரலாம். அந்த மாதிரி இந்த மல்லிதாக்கு வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த மல்லிதா ஷீட்டை வந்து நம்ம வந்து உள்ளே போடுறோம். போட்டதுக்கப்புறம் அதுவே வெந்து மேலே வந்துச்சுன்னா, இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? வேறு வேறு. இது வந்து வெந்தது, இந்த சைடு புதுசாக போட்டிருக்கிறது. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுவே தானாகவே மேலே வந்து அப்படியே உப்பசலாக வந்துடும். வந்ததுக்கப்புறமா நம்ம அதை வந்து ஒரு தட்டில் வந்து வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் நான் இன்னொரு சைடு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு உதிரியாக்கி வச்சுக்கினேன். அதுக்கப்புறம் வந்து ஷீட் எல்லாத்தையும் வந்து அந்த மல்லிதா ஷீட்டை அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதில் வந்து நல்லா சர்க்கரை போடணும். சர்க்கரை போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் ஒரு ஒரு ஷீட்டாக போட்டு அது மேலே சர்க்கரை தேங்காய் போட்டு கூட சாப்பிட்லாம். ஆனால் நான் வந்து பசங்களுக்கு மொத்தமாக ரவுண்டாக வச்சு கொடுத்துட்டேன். நல்லா இதில் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி சர்க்கரை போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தேங்காய் துருவு போடுறேன். இந்த இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.